வணக்கம். இன்றைய தலைப்பு பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதி அன்னைக்கு கிரிவலம் வருவது நல்லதா கெட்டதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிரிவலம் வரும் பொழுது தோஷங்களுடைய பாதிப்புகள் குறையும். முழுமையான ஆண்டவனுடைய அருளும் சித்தர்களுடைய அருளும் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். தோஷங்களுடைய ஆதிக்கங்கள் கட்டாயமாக குறையும். அதே சமயம் யார் யார் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் ராகு, சந்திரன் கேது சேர்ந்திருந்தால் ஒரு கட்டத்தில் கிரகண தோஷம் என்று பெயர். இந்த கிரகண தோஷம் விலகி நீங்க சிறப்புகள் பெறணும் அப்படின்னா கட்டாயமாக அந்த அந்த அமைப்புள்ள ஜாதகர்கள் கிரிவலம் கண்டிப்பாக வர வேண்டும். திருவண்ணாமலையோ பழனிமலையோ திருப்பரங்குன்றமோ சுவாமி மலையோ திருத்தணியோ பழமுதிர்ச்சோலையோ உங்களுக்கு எது விருப்பமோ அந்த முருகன் ஆலயத்தில் அல்லது சிவபெருமான் ஆலயத்தில் கிரிவலம் வரக்கூடிய அமைப்புள்ள ஆலயங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் செல்ல வேண்டும். அப்படி சென்றால்தான் அந்த சந்திரன் கேது, சந்திரன் ராகு தோஷங்கள் குறையும். ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்திலும் சந்திரன் தனியாக இருக்க வேண்டும். ராகு கேது சனி அவருடன் சந்திர பகவான் சேர்ந்திருந்தால் அந்த சந்திரனுடைய ஒளி, அந்த குளிர்ச்சியான ஒரு அமைப்பு அந்த ஆண் பெண்களுக்கு கிடைக்காது. ஆகவே கட்டாயமாக இந்த கிரகண தோஷம் உள்ள ஆண் பெண் அனைவரும் கிரிவலம் பௌர்ணமி தேதி அன்றைக்கு தொடர்ந்து செல்ல வேண்டும். அப்படி சென்று வந்தீர்களானால் அந்த சந்திரன் ராகு, சந்திரன் கேது கிரகண தோஷத்தினுடைய தாக்குதலை குறைத்துவிடும். கிரகண தோஷம் என்றால் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. கிரகணம் என்பது ஆண்டவனுக்கே தோஷத்தை ஏற்படுத்துவது. ஆண்டவனுக்கே தோஷம் என்பது வரும் பொழுது நாமெல்லாம் ஏமாத்திரம். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, உங்களுடைய வெளிச்சத்தை, உங்களுடைய பிரகாசத்தை, உங்களுடைய நல்ல அமைப்பை, உங்களுடைய ஜாதக யோகத்தை, உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய கனவுகளை தவிர்த்துவிடும், கிடைக்காது. அதுதான் கிரகண தோஷம் என்பது. குறிப்பா சொல்றேன், கடவுளுக்கே தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது கிரகண தோஷம். அந்த கிரகணம் எப்படி ஏற்படுகிறது என்றால், சந்திரன் ராகு அப்படிங்கிற கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது கட்டாயமாக தோஷத்தை ஏற்படுத்தும். அதுபோல் சந்திரன் கேதுங்கிற கிரகங்கள் ஒன்றாக இருந்தாலும் அது கிரகண தோஷம் என்பதாகும். அந்த கிரகணம் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனும் கேதுவும் எத்தனாம் இடத்தில் இருக்கிறதோ அந்த ஸ்தானத்தை அவர் கெடுப்பார். அந்த ஸ்தானத்தை வளரவிட மாட்டார். அந்த ஸ்தானத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர மாட்டார். உதாரணங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் எல்லா ஜாதகத்தை கையில் எடுத்துக்கங்க, நீங்களே ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்படியே இருந்ததுன்னா பயப்படாதீங்க. அதுக்கு முறையான வழிபாடுகள் நீங்களே பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த அஸ்ட்ராலஜரும் எந்த ஒரு ஒரு புரோகிதரும் எந்த ஒரு ஐயர்களும் தேவையில்லை, நீங்களே பண்ணிக்கலாம். முதலில் எந்த லக்னமாக இருந்தாலும் சந்திரன் ராகு அல்லது சந்திரன் கேது இருந்தால் முன்னேற்ற தடை, மனநிலை பாதிக்கும், உடல்நிலை பாதிக்கும், சரியான சிந்தனை நமக்கு ஏற்படுத்தாது. அப்படி சிந்தனையை சரியாக நாம் எடுத்துக்கொண்டாலும் அதை நடைமுறைப்படுத்த விடாம தடுக்கும். இரண்டாம் இடத்தில் சந்திரன் கேது சந்திரன் ராகு இருந்தால் கட்டாயமாக குடும்ப வாழ்க்கை நிம்மதி இருக்காது, மன வாழ்க்கை வேதனையை கொடுக்கும். அந்த குடும்பத்தாரால் நீங்க பாதிக்கப்படுவீங்க அல்லது உங்களால் அந்த குடும்பம் பாதிக்கப்படும். அடுத்ததாக மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தில் சந்திரன் ராகு அல்லது கேது இருந்தால் சகோதரன் சகோதரி ஒற்றுமை இருக்காது, தைரியத்தை குறைக்கும், வீண் பயம் மனசில் ஏற்படும். நான்காம் இடத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது அமர்ந்து விட்டால் தாயாரின் நிலை பாதிக்கும், உங்களுடைய சுகம் தடை ஏற்படும், கல்வி தடைபடும். நான்காம் இடம் என்பது தாயார், மனை, சுகம், கல்வி இதுக்கெல்லாம் உரியது. அந்த ஸ்தானத்தை அது குறைத்து கொண்டே வரும். ஐந்தாம் இடம் என்பது புத்திர பாக்கியம். அந்த புத்திர பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது அமர்ந்து விட்டால் கட்டாயமாக குழந்தை பாக்கியத்தை தடுக்கும். இரண்டாவது, குழந்தைகள் பிறந்தாலும் அந்த குழந்தையுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்தி நாம் மனவேதனை அடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஆறாம் இடம் என்பது ருணம், ரோகம், வழக்கு, விவகாரங்கள். அந்த ஆறாம் இடத்தில் சந்திரன் கேது சந்திரன் ராகு இருந்தால் கட்டாயமாக உங்களுடைய வழக்கு விவகாரங்களில் நீங்கள் மாட்டிக்குவீங்க, வீண் பிரச்சனைகளை மாட்டிக்குவீங்க, எதிரிகள் தொல்லை அதிகமாகும், உடல் உபாதைகளை ஏற்படுத்தும், தீராத நோய்களை நமக்கு ஏற்படுத்திவிடும். அதுபோல் ஏழாம் இடம் என்பது திருமண வாழ்க்கை. ஏழாம் இடத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது எப்படி அமர்ந்திருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கைங்கிறது மன நிம்மதியை தராது. தேவையில்லாத குழப்பமும் மனைவியால் வேதனையும், நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவரால் வேதனையும் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும்.
எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் சந்திரன் ராகு அல்லது சந்திரன் கேது இருந்துவிட்டால் கட்டாயமாக மாங்கல்ய தோஷம் குறைவு, மாங்கல்ய பலத்தை குறைத்துவிடும். மாங்கல்ய ஸ்தானம் பலமில்லை என்றால் பெண்களுக்கு ஆண்களுக்கு ரெண்டு பேருமே இந்த மன நிம்மதியை அடைய மாட்டார்கள். ரெண்டாவது நிர்ணய ஸ்தானம் என்று பெயர் அந்த எட்டாம் இடத்துக்கு, ஆயுள் ஸ்தானம் என்றும் பெயர். இதெல்லாமே அது பங்கப்படுத்தும். இதெல்லாம் காரணம் என்னன்னா கிரகணத்தில் அந்த உயிர் பிறக்கும் போது மாட்டிக்குது. அதுபோல் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் ராகு அல்லது சந்திரன் கேது இருந்தால் கட்டாயமாக பாக்கியஸ்தானம் தடைவிடும். தந்தைக்கு ஆகாது, தந்தையுடைய நலம் பலகீனப்படும். அது தந்தைக்கு உரிய ஒரு சிறப்பான யோகத்தை இந்த சந்திரன் ராகு தடுத்துவிடும். அதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்தது சந்திரன் கேது, சந்திரன் கேது ராகு 10ஆம் இடத்தில் இருந்து விட்டால் தொழில் பாதிக்கப்படும். உங்களுடைய ஏகப்பட்ட திறமை இருக்கலாம், நீங்கள் நிறைய ஆட்கள் வச்சு வேலை வாங்கலாம், பெரிய மில்லு முதலாளியாக இருக்கலாம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கிரகண தோஷம் என்பது உங்களை ஆரம்பிக்க வைத்து பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு சந்திரன் கேது இருந்துவிட்டால் தொழிலில் முன்னேற விடாது. அப்படி முன்னேற்றம் அடைந்து மிகப்பெரிய ஸ்தானத்தை நீங்கள் அடைய விடாமல் உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வீண் போய்விடும். இதில் பார்த்துக்கங்க, பார்த்து சரி பண்ண முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கணக்கு. அடுத்தது லாபஸ்தானம் என்கிற 11ஆம் இடத்தில், லாபஸ்தானம் முன் சகோதரஸ்தானம் என்கிற 11ஆம் இடத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது இருந்தால் கட்டாயமாக உங்கள் லாபங்கள் தடைபடும். உங்கள் லாபத்தை அடுத்தவன் கொண்டு போயிடுவான். வீண் விரயத்தை சந்திக்க வேண்டியது வரும். லாபமே வர்ற மாதிரி கண்ணுக்கு தெரியும், ஆனால் வராது, அங்கங்கே அவுட்ஸ்டாண்டிங் நின்றுக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த லாபஸ்தானத்தை சந்திரன் கேது சந்திரன் ராகு அமர்ந்து அந்த தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அதுபோல் 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு என்ன பெயர்? மோட்சம், விரயம், ஸ்திரத்தன்மை. ஸ்திரம்ங்கிறது ஒரு உறுதி. அந்த கட்டத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது அமர்ந்து விட்டால் நிச்சயமாக உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். ஒரு மனநிலையை உங்களுக்கு சரிவர கொண்டு வராது. வீண் விரயங்களை சந்திக்க வேண்டியது வரும். வீண் விரயங்கள்ங்கிறது என்ன? மற்ற நண்பர்களுடன் சேர்ந்து வீண் செலவு பண்றது, தேவையில்லாத விரயத்தை நாமே ஏற்படுத்திக்கிறது, விபத்து ஏற்படுத்தி அதனால் பண விரயமாகிறது. சுப விரயத்தை தவிர வீண் விரயங்களை ஏற்படுத்தும் அந்த சந்திரன் கேது சந்திரன் ராகு. அற்புதமான ஒரு ஒளி விடக்கூடிய கிரக சந்திரன் ஒரு மனிதர்களுக்கு. அந்த சந்திர பகவான் பாம்புங்கிற சர்ப்ப கிரகமான சாயா கிரகமான ராகுகிட்டையோ அல்லது கேதுகிட்டையோ மாட்டிச்சுன்னா கட்டாயமாக அந்த ஒளி அந்த ஜீவனுக்கு அந்த உயிருக்கு கிடைக்காமல் தடுக்கும். இதெல்லாம் உறுதிப்பட்ட உண்மை. இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடுகளை செய்யும் பொழுது கட்டாயமாக மாற்றங்களை சந்திப்பீர்கள். அந்த கிரிவலம் வரக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா கட்டாயமாக நீங்கள் கிரிவலம் வர வேண்டும். அந்த கிரிவலத்தை உங்களுக்கு எந்த ஆலயத்துக்கு விருப்பமோ அந்த ஆலயத்தில் நீங்கள் செய்யலாம். அப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு உங்களுடைய வயதில் இப்போதைக்கு உங்கள் ஜாதகப்படி என்ன திசை நடக்குதுன்னு பாருங்க. ராகு, குரு, சனி, புதன் எந்த திசையாக இருந்தாலும் அந்த தெய்வ வழிபாடுகளையும் உங்கள் நட்சத்திரப்படி பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரப்படி பண்ணும் பொழுது அனைத்து தோஷங்களும் அகன்று தற்காலம் உங்களை யார் இயக்குறாங்களோ அவங்க உங்களுக்கு முழுமையான யோகத்தை கொடுப்பார்கள். கிரகண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை, அந்த பாதிப்பை ஏற்படுத்த கிரகம் என்ன, அதை எப்படி சரி பண்றது என்பதை விளக்கங்கள் கொடுத்தேன். இதெல்லாம் நீங்க மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக நம்பிக்கையோட நீங்க வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இயற்கையான ஒரு அமைப்பு, இயற்கையான ஒரு யோகம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். இயற்கைங்கிறது யாரும் தடுக்க முடியாது. இதெல்லாம் மனசில் நினைச்சுக்கிட்டு கரெக்டாக நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது திருப்புமுனை. ஆகவே இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க.